வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா பாகிஸ்தானுடைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இதை மூன்றைய பற்றியும் மதிப்பீடு செஞ்சிருக்காங்க. பல ஆராய்ச்சி நிறுவனங்கள் அதை பத்தி செஞ்சிருக்காங்க. குறிப்பா நேவியை பத்தி பல தகவல்கள் வந்து கடற்படை, பாகிஸ்தானுடைய கடற்படையை பத்தி மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓப்பன் சோர்ஸ் மேரிடைம் டேட்டா அப்படிங்கிறதுல இருந்து இதை எடுத்திருக்காங்க. இதை எடுத்து இந்திய பத்திரிகைகள்ல செய்தியா 1-2 பேர் போட்டிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிற செய்திகள் தகவல்கள்லாம் பார்த்தா நமக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. நல்லா கவனிங்க, மோசமான லெவல்ல இருக்கிறதுக்கான அதிர்ச்சியை தவிர பாரதத்துக்கு பாகிஸ்தானால ஏதோ ஆபத்தோ அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் கிடையாது. அதை தெள்ள தெளிவா சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் எந்தெந்த மாதிரினா ஒரு 4-5 பாயிண்ட் சொல்றாங்க. என்னன்னா, முதல்ல அவங்க கிட்ட கப்பற்படையில, பாகிஸ்தானுடைய கடற்படையில கப்பல்களே இல்லை. இரண்டாவது, இருக்கிற கப்பல்கள் ரெண்டே ரெண்டு சப்மரின் மட்டும்தான் இயங்கக்கூடிய, திறமையாக இறங்கக்கூடிய நிலைமையில இருக்கு. பீரங்கி எல்லாம் தாங்கி செல்லக்கூடிய கப்பல்கள்லாம் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனையா சொல்றாங்க அப்படின்னா, அந்த கப்பல்கள்ல 99% கப்பல்கள் வந்து டாக்யார்ட்ல சர்வீசிங்காகவும் ரிப்பேருக்காகவும் நிறுத்தப்பட்டது, தயார் நிலையில் இல்லை. போர் அப்படின்னு வந்துச்சுன்னா கடல்ல போர்க்கப்பல்கள் இறங்கி போர் தொடுக்கக்கூடிய நிலைமையில அவங்க ஓப்பன் சோர்ஸ் மேரிடைம் டேட்டா அவங்க தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதனுடைய காரணத்தை ஆராய்ஞ்சு அதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. எல்லா கப்பல்களும், பல கப்பல்கள், எல்லாம் இல்ல, பல கப்பல்கள் வந்து அந்த காலத்துல இங்கிலாந்து கிட்ட இருந்து, யூகே அவங்க கிட்ட இருந்து வாங்கப்பட்ட கப்பல்கள், டைப் 21 கப்பல்கள். இந்த கப்பல்கள் எல்லாம் 1990கள்ல வாங்கினது, 90ல வாங்கினது. கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆயிடுச்சு. அதனுடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு, அதனுடைய திறன் குறைந்து போயிடுச்சு. அடிக்கடி அது Repair ஆகுது. சரி, அடிக்கடி Repair ஆகுதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே நேரா அந்த கப்பலை கொண்டு வந்து டாக்ல நிறுத்திடுவாங்க. டாக்ல நிறுத்தி அதை Repair பண்ணணும், சர்வீஸ், அதை Repair பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும்னாக்கா அதனுடைய செலவு அதிகமாகுது. ஏன்னா பழைய கப்பல் அது, ஏதாவது ஒரு நட்டை கழட்டினா இன்னொரு இடத்துல போல்ட்டு கழண்டுது. இந்த மாதிரி அதுக்கு செலவு எக்கச்சக்கமா வைக்குது. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி செலவு, Repair பண்ணக்கூடிய செலவு மிக அதிகமாக ஆகிறது அப்படிங்கிறாங்க. சரின்னு இங்கிலாந்து கிட்ட வந்து, ஐயா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ஏதாவது கொஞ்சம் கொடுங்க, உங்க கப்பல் தான் நீங்க உங்ககிட்ட இருந்து வாங்கினது. அவங்க சொல்றாங்களா, நாங்க ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இந்த கப்பல்லாம் காலாவதி ஆயிடுச்சு, இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நாங்க பண்றது இல்ல, முடிஞ்சு போச்சு. அப்ப அங்கேருந்து ஸ்பேர் வேணும்னா உங்களுக்காக பிரத்யேகமா செஞ்சு தரோம் ஸ்பேர் பார்ட்ஸ்னா அது பயங்கர விலையா இருக்குது. எதுவுமே பிரத்யேகமா செய்யணும்னாலே விலை அதிகம் தான். இந்த ஒரு பிரச்சனை, இங்கிலாந்து கிட்ட இருந்து வாங்கப்பட்ட 1990கள்ல வாங்கப்பட்ட கப்பல்கள் எல்லாமே வயதாகி அவை எதுவுமே ஒரு பயன்படக்கூடிய நிலைமையில இல்லை, செயல்படக்கூடிய நிலைமையில இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எப்ப பார்த்தாலும் அதுக்கு Repair, எப்ப பார்த்தாலும் அதுக்கு சர்வீஸ் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பாயிண்டா சொல்றாங்க. சைனால இருந்து டைப் 054A frigates இதை வாங்கியிருக்கு. இதை வாங்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதெல்லாம் இப்ப சமீபத்துல தான் வாங்கிருக்கு. அதாவது சமீபத்துலனா 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கப்பல், அது ஒன்றும் வயசாயிடல. ஆனா அதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அடிக்கடி இரண்டு மிக முக்கியமான பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ரேடார் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. இது சைனீஸ் ப்ராடக்ட், தயவு செஞ்சு சிரிக்காதீங்க நடுவில். சார் சைனீஸ் ப்ராடக்ட்னாலே அப்படிதானே சார் இருக்குன்ற மாதிரி எண்ணத்தை கொஞ்சம் ஒதுக்கிட்டு வீடியோக்குள்ள போகலாம். ப்ரூவ் ஆயிடுச்சு, அது பார்க்கலாம். அதை அதுல வந்து இந்த ரேடார் சிஸ்டம் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அடிக்கடி அதுல பிரச்சனை வருதுங்கிறாங்க. அது தவிர ரேடார் சிஸ்டமாவது பரவாயில்லைங்க, ஆனா ப்ரொபல்ஷன் சிஸ்டமே ஒழுங்கா வேலை செய்யல அப்படிங்கிற ரிப்போர்ட்டை இந்த டேட்டா மூலமா நமக்கு தெரிய வருது. ஓப்பன் சோர்ஸ் மெரிடைம் டேட்டா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சரியில்லைன்னா கப்பல் செலுத்துவதே கஷ்டமாச்சே. அப்ப அது நகரவே நகராதே. என்ன மாதிரி போர்க்கப்பல்களை உற்பத்தி செஞ்சு சைனா பாகிஸ்தான் கிட்ட வித்துருக்காங்க, எல்லாம் ஃப்ராடு அப்படிங்கிற லெவல்ல வந்து நிக்குது. சரி, சைனா தான் ஃப்ராடு பண்றாங்க. நாட்டு பற்று மிக்க தன்னுடைய நாட்டை காப்பாற்றணும்னு இருக்கக்கூடிய கடற்படை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து வெளிநாட்டுல தீவு வாங்கிருக்காங்க. அதை அடுத்த வீடியோல சொல்றோம், நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அப்படியே நிஜமா சொல்றேன், அப்படியே அதிர்ச்சி ஆயிடும். அடுத்த வீடியோல அதை பத்தி தான் பேச போறோம். பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளும் கடற்படை விமானப்படை அதிகாரிகளும் பாகிஸ்தான் நாட்டை கொள்ளையடிச்ச மாதிரி வேற எந்த நாட்டு ராணுவமும் செஞ்சு அவ்வளவு மோசமா கொள்ளையடிச்சு. சரி, அதுக்கு பின்னாடி வரும். ஆக மொத்தம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. இது வந்து ஒரு இங்கிலாந்தினுடைய கப்பல் வயசாயிடுச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடையாது, அதை பிரத்யேகமா பண்ணா விலை அதிகம், சர்வீஸ் பண்றது அது எல்லாம் ஒதுங்கி நிக்குது. அடுத்ததா சைனா, அதெல்லாம் டைப் 2. இப்ப இதை வந்து 054A type சைனாவில இருந்து வாங்கினதுக்கு என்னன்னா ரெண்டு முக்கியமான இது ரேடார் ஒர்க் பண்ணலாம். நீங்க வந்து வேற கப்பல் வருதா, இந்தியாவினுடைய போர்க்கப்பல் வருதா, இந்தியாவினுடைய விமானம் வருது, போர் விமானம் வருதா, எதையுமே கண்காணிக்க முடியாது. அது என்ன யூஸ் அந்த போர்க்கப்பல்னால? அது இந்த ரெண்டு முக்கியமான ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்களா, சங்கடம். அடுத்ததா இன்னொரு முக்கியமான பாயிண்ட இந்த ஓப்பன் சோர்ஸ் மேரிடைம் டேட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் பைத்தியக்காரத்தனமா பல நாடுகள்ல பல விதமான போர்க்கப்பல்களை வாங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு நாடு ரெண்டு நாடு சில விதமான போர்க்கப்பல்கள் வாங்கினா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணிருக்காங்க நீங்க பாருங்க, இங்கிலாந்து கிட்ட வாங்கியிருக்காங்க, அமெரிக்கா கிட்ட வாங்கியிருக்காங்க, துருக்கி கிட்ட வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் சைனா கிட்ட வாங்கியிருக்காங்க. எல்லாம் பல விதமானது. ஸோ இப்ப இந்த பல விதமான போர்க்கப்பல்களுக்கு பல விதமான மெயின்டெனன்ஸ், பல விதமான பயிற்சி, பல விதமான சோல்ஜர்ஸ், ஆபீசர்ஸ் எல்லாம் அதுக்கு மட்டும்தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, போயிங் விமானத்தை ஓட்டுறவரால ஏர்பஸ் விமானம் ஓட்ட முடியும்னா அதுக்கு ஸ்பெஷலா ஒரு ட்ரைனிங் எடுத்திருக்கு. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டு கப்பல்களையும் அதுல இருக்கிற 2-3 வெரைட்டிக்கு எத்தனை பேரை நீங்க ட்ரைனிங் பண்ண, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சங்கடமான சூழ்நிலை, ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் எனக்கு என்ன படுது அப்படின்னா, சாதாரணமா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு நிதி நிலைமை படு மோசம். இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, கடன் வாங்குறவங்க நமக்குள்ளேயே நம்ம நிறைய பேர் நீங்க பாத்துருக்கலாம். ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, முதல்ல ஒரு ஏ கிட்ட போய் கடன் வாங்குவார், அவர்கிட்ட ஒரு 10,000 ரூபா வாங்குவார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்க மாட்டார், அவரை தவிர்த்துருவார். அப்புறம் அதுக்கு சம்பந்தமே இல்லாம பி கிட்ட போய் கடன் வாங்குவார், அவர்கிட்ட ஒரு 8,000 வாங்குவார். அதுக்கப்புறம் இந்த ஏ பி ரெண்டு பேரையுமே தவிர்த்துடுவார். அதுக்கப்புறம் சி கிட்ட போய் கடன் வாங்குவார். இந்த மாதிரி செஞ்சிருக்கு பாகிஸ்தான். வந்து முதல்ல இங்கிலாந்து கிட்ட கடன் வாங்கியிருக்கு கப்பலை கொடுன்னு, அப்புறம் அமெரிக்கா கிட்ட பணம் கொடுக்க முடியல, சரி நாங்க அமெரிக்கா கிட்ட வாங்குறோம். அப்புறம் என்ன பண்ணிருக்கு, டர்க்கி கிட்ட வாங்கிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கடன் வாங்குறவங்க மாதிரி எந்த நாடெல்லாம் தனக்கு கப்பல் கொடுக்குதோ அவங்க கிட்ட எல்லாம் போய் பாகிஸ்தான் கடன் வாங்குற மாதிரி கப்பலை வாங்கிருக்கு, போர்க்கப்பலை வாங்கி. அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்படியோ சரி ஒழிஞ்சு போட்டோம், நம்மளுடைய சரக்கை இவங்களுக்கு தலையில கட்டி வித்தா பரவாயில்ல அப்படின்னு பாகிஸ்தான் தலையில கட்டியிருக்காங்க. எல்லாம் சப்ஸ்டாண்டர்டுங்கிற மாதிரி படுது, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது, எல்லாத்துலயும் பிரச்சனை அப்படின்னா சப்ஸ்டாண்டர்ட்னு சொல்லாம என்ன பண்ணும், திறனே இல்லாம திறமையே இல்லாத பயன்பாட்டுக்கு உதவாத ஒரு கப்பல்கள், போர்க்கப்பல்களை வாங்கி குவிச்சிருக்கு பாகிஸ்தான் அப்படி. இது ஒரு பக்கம். இப்ப எல்லாத்துக்கும் மெயின்டெனன்ஸ் செய்யணும், இது பண்ணணும்னா பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டே ரெண்டு சப்மரீன் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கு, அதுவுமே எப்ப நிக்கும்னு தெரியாது, டாக்யார்ட்ல வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல கப்பல் 99% போர்க்கப்பல்கள் வந்து டாக்யார்ட்ல தான் நிறுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொரு விதமான கப்பலும் ஒவ்வொரு விதமான மெயின்டெனன்ஸ் வேணும், ஒவ்வொரு விதமான மேன் பவர் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல தானத்தானே மாட்டிக்கிட்டு இருக்கு பாகிஸ்தானுடைய கடற்படை. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. சரி, இந்த சைனா வந்து Repair பண்ணுங்க, உங்க ஆளுங்களை அங்கேருந்து வந்து இங்க வச்சு Repair பண்ணுங்க அப்படின்னா மாட்டேங்கிறாங்க. அது அதிகமா செலவாகும் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து இங்க வந்து வேலை செஞ்சு சைனாவினுடைய போர்க்கப்பலை சைனா பாகிஸ்தான் தலையில கட்டியாச்சு. அதை செய்யறதுக்கு என்ன அப்படின்னா அதுல பாருங்க பல பிரச்சனைகள் இருக்கு. அவங்க இங்க வந்து Repair பண்ணாக்க செலவு அதிகமாகும். கராச்சியினுடைய டாக்யார்டு இருக்கு இல்லையா, அங்க ஹைடெக் டயக்னோஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ், அதாவது கப்பல்ல ஹைடெக்கா என்னென்னலாம் Repair சர்வீஸ்லாம் செய்யணும் அப்படின்ற முன்னெடுத்து செய்யக்கூடிய சாதனங்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க வேற எங்கேயாவது கொண்டு போய் தான் அதை சர்வீஸ் பண்ணணும், இல்லைன்னா அந்த டெக்னீஷியன் இங்க வந்து அவங்க எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்து இங்க பண்ணணும்னு அது வந்து பயங்கர காஸ்ட்லிங்க. இதுக்கு நடுவுல சைனா வந்து சாஃப்ட்வேர்லாம் கொடுக்க மாட்டேங்குது, பல விதமான சாஃப்ட்வேர் அதையெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா அதெல்லாம் சீக்ரெட் அப்படிங்கிறாங்க, டெக்னிக்கல் சீக்ரெட்டு, நாங்கள் அது வந்து டெக்னாலஜி ஐபி இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி சைனாவே திருடி தான் செஞ்சிருக்கு. அதுல வந்து அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லிட்டு பாதுகாப்பு இதுல வந்து நாங்க அந்த மாதிரி இதெல்லாம் நேரடியா எல்லா டெக்னாலஜிலாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. டெக் டிரான்ஸ்ஃபர் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆக மொத்தம் சைனா அதுலயும் மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? சைனா கிட்ட வந்து நிறைய பணம் செலவழிக்கிறதுக்கு நிதி நிலைமை படு மோசம், அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இது எல்லாத்தையும் விட முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, ரெக்ரூட் பண்றாங்கல்ல, நேவிக்காக சோல்ஜர்ஸை ரெக்ரூட் பண்ணுவாங்க, கேடர் பிளஸ் வந்து ஆபீசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் ரெக்ரூட் பண்ணணும். அவங்க எல்லாம் வந்து இந்த டாக் யார்டில் இருக்கிற ஷிப் இருக்குல்ல, அதுல உட்காந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு சுகமா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான பயிற்சியும் கிடையாது, அனுபவமும் இல்லை, என்ன செய்யறதுன்னே தெரியல. சாதாரணமா என்ன பண்ணுவாங்கன்னா, இராணுவமோ விமானப்படையோ இல்ல கடற்படையோ அடிக்கடி பயிற்சி மேற்கொள்வாங்க, அறிவிப்பு சொல்லுவாங்க. தன்னுடைய நாட்டு வீரர்கள் மட்டும் பயிற்சி இல்லாம, ஆயுத பயிற்சி மற்ற பயிற்சிகள் எல்லாம் இல்லாம கூட்டு பயிற்சியும் செய்வாங்க பல நாடுகளோட. இந்தியா வந்து அந்த மாதிரி பல நாடுகளோட செய்யுது, அமெரிக்காவோடய பயிற்சி செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் செய்வாங்க கூட்டு பயிற்சி அப்படின்னு, ஜாயிண்ட் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்றது நார்மலா. அந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் செய்யறதுக்கு பாகிஸ்தான் மேல எந்த நாட்டுக்குமே நம்பிக்கை இல்லை, வரமாட்டேங்கிறாங்க, யாரும் கூட்டு பயிற்சி செய்யறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க. இதனாலெல்லாம் வேற பாதிப்பு அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுடைய குறிப்பா கடற்படை வீரர்கள் எல்லாம் மனசு ஒடிஞ்சு போயிருக்காங்க. தங்களால ஒரு ஆயுதத்தை எடுத்து நம்பிக்கையோட போராட முடியுமா அப்படிங்கிற லெவல்ல இருக்காங்க. மன உறுதி குலைந்து விட்டார்கள். லாஸ்ட் மொரல் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அனுபவம் இல்லை, பயிற்சியோ கிடையாது, வேலையும் இல்லை, என்ன செய்யறது சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கடற்படை, பாகிஸ்தானுடைய கடற்படை மிக மிக மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் மேரிடைம் டேட்டாவினுடைய அனாலிசிஸ் இது வெட்ட வெளிச்சமா வந்திருக்கு. இதை வச்சு தான் பல செய்தித்தாள்களை கொஞ்சம் கொஞ்சமா செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதையெல்லாம் படிச்சு தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கு. இப்ப இந்த நிலைமையோட இந்தியாவை நம்ம ஒரு நிமிஷம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, போன ஒரு வீடியோல INS தாமல் அதை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதன் கூடவே சேர்ந்து INS Udayagiri ரெண்டும் இப்ப வந்து கமிஷன் ஆயிருக்கு. 1ஆம் தேதி ஜூலைல இருந்து கமிஷன் ஆயிடுச்சு. அது ரெண்டுமே. இந்திய கடற்படை பல விதமான முன்னெடுப்புகளை செய்யறாங்க. சப்மரீன் கட்டுறதுக்கான வழிமுறைகளை பார்த்துட்டு இருக்காங்க. கொச்சின் ஷிப்யார்ட்லையும் சரி, மசகான் டாக்லையும் சரி, கார்டன் ரீச் அதுலேயும் சரி, என்ஜினியரிங்லையும் சரி. இதை தவிர 50,000 60,000 டன் எடை உள்ள போர்க்கப்பல்களை ராஜ்நாத் சிங் அறிவிச்சிருக்காரு, இந்தியா செய்யணும் அப்படின்னு சொல்லி. INS Vikrant மற்றும் INS Vikramaditya மாதிரி இன்னும் 2 கப்பல்களை நாங்க கட்ட போறோம், விமானம் தாங்கி கப்பல்களை. எந்நேரமும் தயார் நிலைமையில நிக்குது. எங்கேயாவது பைரேட்ஸ், சோமாலி பைரேட்ஸ் மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னா உடனே அங்க உதவி. அடிக்கடி பல நாடுகளோட சேர்ந்து கூட்டு பயிற்சி செய்யறாங்க, அலர்ட்டா இருக்காங்க. இந்தியாவினோட நிலைப்பாடு இப்படி இருக்கு, பாகிஸ்தானோட நிலைப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. எந்நேரமும் தயாரானது. சரி, இதை தவிர நம்மளுடைய கப்பல்களுடைய திறமை எப்படி இருக்குன்னு பாருங்க. போர்க்கப்பல் ஒரு பக்கம் நம்ம வந்து ரஃபேல் நேவிக்கான 25 4 விமானங்கள் வாங்குறதுக்கு ஆர்டர் போட்டு அது ஆச்சு 2026க்குள்ள வந்துருன்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்க பிரம்மோஸ் மவுண்ட், பல விதமான மிசைல் மவுண்ட், பல விதமான long range short range gun mount, இதெல்லாம் நம்ம முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கேயோ போயிட்டு இருக்கோம். இந்திய கடற்படை அப்படிங்கிறது வந்து நான் சொல்லலை, பல வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க இந்தியாவினுடைய கடற்படை வந்து மிக மிக ஒரு திறமையான கடற்படை அப்படிங்கிற லெவல்ல கொண்டு வந்து, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் 5வது இடத்துல இருக்காங்க அப்படின்னு. ஆனா திறமை விதத்துல பார்த்தா 2வது 3வது இடத்துக்கு கூட வந்துருவாங்க போல இருக்கு. ஏன்னா சைனாவுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் சரி பயிற்சியே கிடையாது. இந்தியா அப்படி இல்லை, பல விதமான பயிற்சிகளை செய்யறாங்க. அதனால தயார் நிலைமையில இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சில வல்லுநர்கள் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியாவினுடைய கடற்படை பங்கே எடுத்துக்கல, வெறும் வந்து கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நான் சொன்ன மாதிரி கார்வார்ல இருந்தது, அங்கிருந்து கோவா போச்சு, கோவால இருந்து மும்பை வந்துச்சு, அதுக்கப்புறம் கடல்ல வந்தது, நின்னுச்சு, எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். எது INS Vikrant. அது வந்து அந்த மாதிரி கார்வார்ல இருந்து அப்படியே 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 போய் சும்மா பாவுலா காமிச்சிட்டு ஒரு போஸ்டரிங் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணுமே ஆக்டிவிட்டியே செய்யல. செஞ்சதெல்லாம் நம்மளுடைய மிசைல்ஸ், பிரம்மோஸ், அக்னி, இது Akash air defence system, S-400 இதெல்லாம் தான் வச்சு செஞ்சுட்டாங்க. ட்ரோன்ஸ், அந்த D4 anti drone system, இதெல்லாம் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு. கடற்படை பங்கு எடுக்கவே இல்லை. பங்கு எடுத்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்னா, கராச்சி would have been pulverized அப்படின்னு. பல்வரைஸ் என்னன்னா, இந்த மாவு மிஷின்ல அரிசியை போட்டு மாவு வருது, அது பல்வரைஸ், அந்த மாதிரி ஆயிருக்குன்றாங்க. கடற்படை வந்து பேசாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்டரிங் தான், அது மட்டும்தான் இருந்தது. ஸோ இதுதான் பாகிஸ்தானுடைய கடற்படையினுடைய நிலைமை. மற்ற படைகளை பற்றி நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்துட்டோம், இது பார்க்கல, அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சு. சரி, உங்க கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு தான். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கடற்படை மிக மிக திறமையானதா உலக அளவில் போற்றப்படுகிறது. இன்னொரு பக்கம் இந்த MDL Mazagon talk வந்து கொலம்போ டாக்யார்ட்ல ஷிப் பில்டிங்க்கு அந்த முன்னெடுப்பு வேற செஞ்சிருக்காங்க. எப்படியான ஒரு வலிமையான பாரதத்தை நம்ம பார்க்க போறோம், நம்ம பார்க்க போறோமா தெரியாது, வருங்கால சந்ததியினர்கள் கண்டிப்பா பார்ப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.